இப்போ கங்கா கிட்ட காவேரி பேசிகிட்டு இருக்காங்க. நான் தான் முக்கியம்னு விஜய் நினைப்பாரா என்ன அப்படின்னா, எல்லா உரிமையுமே உனக்கு தான் இருக்குது காவேரி, நீ அப்படி நினைக்கிற? விஜய் உனக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு, உன்னை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வெண்ணிலா வந்ததுக்கப்புறமா நீ இந்த மாதிரியே நினைக்காத அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ரொம்ப ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து குமரன் அண்ட் விஜய் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. கங்க்ராட்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ 10 பேரில் ஒரு ஆளாக நானும் செலக்ட் ஆயிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களை பற்றி அந்த 10 பேரோட இன்ட்ரோ கொடுப்பாங்க. நான் இப்போ வரைக்குமே வீட்டுக்கு சொல்லலை, இனிமேல் சொல்லலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கங்காவுக்கு வந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி உன்னோட புருஷன் வேற ஒருத்தரோட ஆடிக்கிட்டு இருக்கான், அந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு, உன்ட்ட எதுவும் சொல்லலையா அப்படின்னு கேட்க கங்காவுக்கு ஒரு பக்கம் வந்து என்னடா அது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததான் வந்து காவேரி விஜய் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டாச்சு. பண்ணிட்டதுக்கப்புறமா வெண்ணிலா பற்றி வந்து விஜய் காவேரி கிட்ட பேசும்போது காவேரி வந்து என்னை முக்கியமாக என்னை வந்து நினைக்கவே இல்லை, எதுக்காக இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனசில் வந்து நினைக்கிறாங்க. சரி ஹாஸ்பிட்டல் வந்தியாமே என்னை பார்க்க அப்படின்னா, நான் வெண்ணிலாவை பார்க்க வந்தேன் அப்படின்னா, என்னை உனக்கு முக்கியமாக பார்க்கணும்னு தோணலை இல்லை அப்படின்னு விஜய் கேட்க உடனே காவேரி சொல்கிறாங்க, என்னையே முக்கியம்னு தோணலை, ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல, நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு மனசில் நினச்சி, நீங்கள் மத்தியானம் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டீங்க, பட் நான் தூங்கவே இல்லை, நான் போய் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கோமா பேசிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஒய்ஃப்க்கு பொசிசிவ்னஸ் வந்து வந்துடும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே மனசு விட்டு இதுதான் நடந்துச்சு, நான் லெட்டர் எழுதினேன், உனக்கு கால் பண்ணேன், நீ பேசின, அப்புறம் எப்படி நடந்துக்கிறேன்னு பேசிட்டா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.